ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து பெருங்குடியில் ஷூட்டிங்கில் இருக்கேங்க. ஜெய் சார் தான் ஹீரோ. அந்த படத்தில் நான் அரசியல்வாதியாக ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். டைரக்டர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பாபு விஜய் சார் தான் இந்த படத்துக்கு இயக்குனர். ஸோ அவருடைய டைரக்ஷனில் நான் ஒரு அரசியல்வாதியாக பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல. ரெண்டாவது, இது வந்து ம், நல்லா த்ரில்லிங்கான ஒரு மூவி அண்டு நல்லா ஸ்கோப் உள்ள ஒரு மூவி இது. ஸோ நல்லா பண்ணிட்டு வராங்க. எனக்கு இதில் அரசியல்வாதியாக பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. நிறைய படங்களில் நான் அரசியல்வாதி பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல. ஆஹ் இந்த ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை தான் எடுக்கிறாங்க இந்த ஷூட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது இன்னும் கட்டியே முடிக்கல. ஆனால் இந்த ஒரு ஃப்ளோர் மட்டும் ஃபினிஷிங் பண்ணி இதுக்காக வச்சுருக்காங்க. மீதி இருபத்தோரு ஃப்ளோர் இது. அதில் இந்த ஒரு ஃப்ளோர் மட்டும் ஃபோர்த்து ஃப்ளோரில் ஷூட்டிங்காக வச்சுருக்காங்க. மீதி எந்த ஃப்ளோரும் முடியல. ஹிந்திக்காரங்க எல்லாமே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஓகே, பாய்.